திருப்பத்தூர் மாவட்ட மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வாரம் நாம போகக்கூடிய இடம் திருப்பத்தூர் மாவட்டத்திலேயே ஒரு hidden falls இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் ஒரு 4-5 நாளாக நான் பார்த்துருக்கக்கூடிய ஒரு வீடியோ. அந்த வீடியோ வந்து Mayilparai அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு hidden falls இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்கெல்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோக்கெல்லாம் பார்த்துட்டு நான் இப்போ அந்த இடத்துக்கு போக போகிறேன். நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸோட அந்த இடத்துக்கு போகிறேன். நான் போயிட்டு அங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறேன். முழு வீடியோவில் பாருங்கள். வழியாக நாங்கள் வீடியோக்களில் பார்த்த, அதாவது திருப்பத்தூர் மாவட்டம் இந்த Mayilparai முருகன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அருவிக்கு வந்துட்டோம். எங்களுக்கு வழி தெரியாமல் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்த உடனே இந்த Mayilparai முருகன் கோயில் அடி கீழே வந்த உடனே அடிவாரத்தில் கேட்டோம் எப்படி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே இருக்கிற ஒரு சில ஆடு மேய்க்கிறவங்க சொன்னாங்க, தம்பி உள்ள ஒரு அரை கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் வந்து உள்ளே போனீங்கன்னா கீழே இருக்கும் பாப்பா அருவி அப்படின்னாங்க. நாங்கள் வழி மாறி வழி மாறி வழி மாறி வழி எங்கன்னே தெரியாமல் கடைசியில் மலையோட உச்சிக்கே வந்துட்டோம். மலையோட உச்சிக்கு வந்துட்டு அங்கேருந்து எப்படி கீழே இறங்குறதுன்னு தெரியாமல் 11:30 மணிக்கு நாங்கள் மலை ஏற ஆரம்பித்தோம். இப்போ கரெக்டாக வந்து டைமு 2:30 மணி, 2:45 ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு 3.5 மணி நேரம் இந்த மலையில் வழி எங்கே இருக்குது என்ன எங்கே இருக்குன்னே தெரியாமல் சுற்றி சுற்றி கடைசியில் கூகுள் மேப்லாம் பார்த்து வந்துடலாம் அப்படின்னு நினச்சோம். கூகுள் மேப்பில் வந்து ரோட்டில் இருக்கும் போதே கரெக்டாக வழி காமிக்காது இல்லையா? Mayilparai water falls, Kariparai water falls அப்படின்னு இடத்த காட்டுது. ஆனால் அதுக்கு போகிறதுக்கு வரதுக்கு வழியை காமிக்கல. அது ஒரு புதராக காமிச்சு அந்த புதரை ஃபாலோ பண்ணி நாங்களும் போனோம். சரி தண்ணி வர வழியை ஃபாலோ பண்ணி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி வர வழியை ஃபாலோ பண்ணி வந்தால் அது மலை உச்சி கொண்டு போட்டுருச்சு. அதாவது அருவி உருவாகிற இடத்துக்கு கூட்டு வச்சுட்டு அங்கேருந்து நாங்கள் வந்து ஒரு வழியாக தப்பிச்சு வழியை கண்டுபிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது நாங்கள் வீடியோக்கள், அதாவது இன்ஸ்டாகிராம்லையும் யூடியூப்லேயும் பார்த்த வீடியோக்கள் பார்த்த இடத்துக்கு நாங்கள் ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டோம். ஆனால் இப்போ பெரிய ஏமாற்றம் என்ன அப்படின்னா, இங்கே நாங்கள் எதிர்பார்த்து வந்த அளவுக்கு தண்ணி அப்படின்றதே இங்கே இல்லை. இந்த இடத்துல தான் பின்னாடி தான் அந்த ஃபாரஸ்ட்லேருந்து அருவி விழக்கூடிய இடம். இந்த இடத்துல வந்து சுத்தமாக ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. இன்னைக்கு தேதி வந்து 2024ஆம் ஆண்டு ஜூலை 27. இன்னைக்கு ஒரு 2:30 மணிக்கு நான் இங்கே நிற்கிறேன். இப்போ வந்து இந்த சீசனில் இங்கே தண்ணி இல்லை. அதான் வந்து ஏமாற்றம். இதுக்கு நீங்கள் எப்படி வரணும் அப்படின்னா, இங்கே நீங்கள் வர்றதே ஒரு ஏமாற்றம் அப்படின்னு தான் சொல்லுவேன். இங்கே வர்றதுக்கு நீங்கள் முயற்சியும் பண்ணாதீங்க, இங்கே வரணும் அப்படின்ற எண்ணத்தையும் கைவிட்டுருங்க. ஏன்னா நாங்கள் இதுக்கு வர்றதுக்கு வந்து நேற்று பிளான் பண்ணோம். இன்றைக்கி வந்து காலையில் இப்படி கிளம்பி இப்படி போயிடலாம் முடிவு பண்ணோம். எந்த பக்கம் நாங்கள் வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாணியம்பாடிலேருந்து மிட்டூர் வந்தோம். மிட்டூர்லேருந்து ஆண்டியப்பனூர் தாண்டி, ஆண்டியப்பனூர்லேருந்து இருமாப்பட்டு பெருமாப்பட்டு அந்த மாதிரி கொஞ்சம் துன்பப்பட்டு துயரப்பட்டு தான் இந்த மலையை உச்சியோட நாங்கள் வந்தோம். மலை உச்சியிலேருந்து திரும்ப துன்பப்பட்டு துயரப்பட்டு இந்த ஃபால்ஸ் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி ரொம்ப அடியெல்லாம் பட்டுருச்சுங்க. எங்கள் டீமில் எல்லாருக்குமே அங்கங்கே கீறிக்கிட்டு சிலந்தியெல்லாம் ஒருத்தர் கடிச்சிருக்கு, ஒருத்தருக்கு வாயில் ஏதோ பூச்சி போயிடுச்சு. இந்த மாதிரி நான் நிற்கும் போதே கூட ஏதோ ஒரு பூச்சிலாம் வந்து ஏறுது. இந்த மாதிரி ஒரு டீப் ஃபாரஸ்ட்டில் தான் வந்து இந்த ஃபால்ஸ் இருக்குது. இப்போ இந்த ஃபால்ஸில் சமீபத்தில் காலத்தில் தண்ணி இல்லை. நான் இன்ஸ்டாகிராமில் பார்த்ததுமே யூடியூப்பில் பார்த்ததுமே பழைய வீடியோக்கள் போல் நண்பர்கள் யாரோ வந்து மாற்றி எடுத்து போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியல. நான் வந்திருக்கக்கூடிய இடம் இங்கே தான். அந்த நான் ஃபோட்டோவில் பார்த்த வீடியோவில் பார்த்த இடம்லாம் இங்கே தான் இருக்குது. நிறைய ஆட்கள் வந்து போனதுக்கான தடயமும் இங்கே இருக்குது. இந்த இடத்தோட பேர் Kariparai அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த Kariparai அப்படின்னு வர்றதுக்கு பெயர் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் இந்த காட்டுக்குள்ள இருந்த விலங்குகளை வேட்டையாடுபவர்கள் வந்து இந்த மலை உச்சியில், நான் இப்போ ஒரு கோயில் காட்டுறேன் மலை உச்சியில், அந்த கோயிலில் வந்து இந்த கோயிலுக்கு வெளியே இருக்கிற தட்டமான ஒரு இடத்துல தான் உட்காந்து வேட்டையாடப்பட்ட கறிகளை எல்லாம் பங்கு பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்கவுங்க பிரிஞ்சு வீட்டுக்கு போயிடுவாங்க அப்படின்றது பெயர் வர காரணமாக இருக்கக்கூடிய கதை. ஸோ அந்த கதையின் அடிப்படையில் மேலே ஒரு கோயில் இருந்தது. கோயில்னா சின்ன சின்ன குறுந்தெய்வங்கள் அங்கங்கே சின்ன சின்னதாக இருந்தது. அது போக இந்த கோயிலுக்கு பாலமுருகன் சுவாமி கோயிலில் என்னன்னு தெரியல. நான் இந்த காட்டு பகுதியை கடந்து நான் அந்த கோயிலுக்கு இப்போ போகிறேன். கொஞ்சம் தூரத்தில் கோயிலுக்கு இன்னும் ஒரு 4-5 கிலோமீட்டர் இருக்குது. அதாவது நாங்கள் இருக்கிற இடத்துல 4-5 கிலோமீட்டர் இருக்குது. ஒரு 5 மணிக்குள்ள அந்த கோயிலுக்கு போயிடும்னு நினைக்கிறேன். கோயிலுக்கு போயிட்டு அங்கே என்ன டைமிங், எந்த நேரத்துக்கு கோயில் திறந்திருக்கும், கோயிலுடைய சிறப்பு விசேஷங்கள் என்ன அப்படின்றத அங்கே போயிட்டு பார்க்கலாம். வாங்க முதல்ல இங்கேருந்து எப்படியாவது நிலப்பரப்புக்கு போவோம். இங்கே வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு வரும்போதே தண்ணி, பிஸ்கெட்டோ இல்லை நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஒரு பொருளெல்லாம் கொண்டு வந்துருங்க. ஏன் அப்படின்னா இங்கே சுற்றி முற்றி பாலமுருகன் சுவாமி கோயிலுக்கு கீழேயுமே வந்து எந்த கடையுமே இல்லை. டவுனுக்கு கிராமமே வந்து வெளில இருக்குது. இது ஒரு மலை அடிவாரம். அதனால் இங்கே வந்து எந்த ஒரு பெட்டி கடை கூட கிடையாது. அந்த சூழ்நிலையில் தான் நம்ம இங்கே இருக்கிறோம். இந்த இடத்துக்கு வர்றதுன்றதே ரொம்ப ஒரு ஆபத்தான விஷயம். அதனால் இங்கே யாரும் தனியாக வராதிங்க. உள்ளூரில் யாராவது ரொம்ப தெரிஞ்சவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வழி தெரியும் அப்படின்னா அவங்க கூட வாங்க. இல்லைன்னா இந்த இடத்துக்கு வர்றதை தவிர்த்துக்கங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். வாங்க முருகர் கோயிலில் போயிட்டு அங்கே என்ன விசேஷம் அப்படின்றத பார்க்கலாம். இல்லை இல்லை இல்லை, எனக்கு தெரிஞ்சு நம்ம கீழே இறங்கிட்டோம் அப்படின்னா மாட்டினா கூட எப்படியாவது போயிடலாம்.
இல்லை, இங்கே சுற்றி சுற்றி மாட்டி போகிறேன்னு சொல்கிறேன்.
இல்லை இல்லை, அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்சு இது வெளில எங்கேயாவது பாறையை தாண்டி வழி இருக்கா பாரு லோகேஷ். பிளாக் ஆகுதா? இதில் வழி இல்லை மாதிரி இல்லையே மாதிரி தான் தெரியுது. நம்ம போனது தான் மாற்றி எங்கேயோ போயிருக்கோம் போல். இது ஓரளவுக்கு வழி மாதிரி தான் இருக்குது. ஆனால் நம்ம நடந்த பாதையுமே மேலே மலைக்கு போனதுமே இதே மாதிரி தான் இருந்ததா? ஏதோ ஒரு ஆடு மேய்க்கிற ஆயாவோட வாய்ஸ் கேட்குது. அவங்களுக்கு யாராவது வாய்ஸ் கொடு. ஆனால் இங்கே பாரு, ரீசெண்டாக யாரோ வந்து செருப்புலாம் விட்டு போன அடையாளம்லாம் இது. செருப்பா இது அச்சுன்னு வந்த செருப்பாலாம் தெரியலையே.
A few moments later.
இது வந்து எந்த இடம்ண்ணே?
இது வந்து Mayilparai.
இப்போது இந்த இடத்துக்கு எப்போ தண்ணி வந்து, என்ன மாதம், எப்போ கடைசியாக தண்ணி வந்ததுண்ணே?
மே மாதத்தோட லாஸ்ட் நின்றோம்.
மே மாதத்தோட தண்ணி வந்தது கடைசி.
ம்.
இப்போது நாங்கள் எப்படி வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ரீல்ஸ்லாம் பார்த்தோம். நேற்று நேற்றுலாம் நிறைய நிறைய பேஜில் போட்டிருந்தாங்க.
ம்.
அதை பார்த்து தான் ஒரு தண்ணி இருக்கும் அப்படின்னு நம்பி நம்ம பழைய ரீல்ஸ் எடுத்து போட்டிருக்கோம்.
அது பழைய ரீல்ஸ் எடுத்து போட்டவங்க. ஆமாம்.
இப்போ இது வந்து எப்படி உள்ளே போகிறதுக்கு வழியெல்லாம் இருக்கா? ஏதாவது தடை பண்ணுக்கா?
உள்ளே போகிறதுக்கு வழியெல்லாம் இல்லை எதுவும்.
ஆ,
வழியெல்லாம் ஃபாரஸ்டெல்லாம் விட மாட்டாங்க. இதோட ஃபாரஸ்ட் லாஸ்ட்.
ஓ, இதோட கடைசி.
ஆமாம், இதோட கடைசி.
ஆ, இதுக்கு மேலே போகக்கூடாது.
இதுக்கு மேலே போகக்கூடாது.
உள்ளே போகணும்னா அப்படி உள்ளே போகிறதுன்னா
ஆமாம். உள்ளே போனோம்னா, இதுக்கு மேலே போனோம்னா ஃபாரஸ்ட் வந்து பிடிச்சாங்கன்னா அது நீங்கள் ஃபைன் கட்டுறதோ அவங்க கூட.
இதுக்கு முன்னாடி அந்த மாதிரிலாம் கட்டியிருக்காங்கண்ணே?
ஆமாம், கட்டியிருக்கிறாங்க.
ஓ, இதுக்கு முன்னாடி வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட்டில் தடையை மீறி போயிட்டு ஃபைன்லாம் கட்டியிருக்காங்க, வந்து பிடிச்சிருக்காங்க.
ம். ஆமாம், ஃபைனெல்லாம் கட்டியிருக்கிறாங்க.
ஓகேண்ணே. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்துல வந்து வெளில வந்திருக்கோம். வெளில வந்துட்டு ஒரு வழியாக முருகரை பார்த்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இங்கேருந்து புறப்படலாம். வாங்க அப்படியே முருகர் கோயிலுக்கு போகலாம்.
ஒரு மனுஷனை காலையில் 6 மணிக்கெல்லாம் எழுப்பி எழ சொல்லிட்டு அங்கே போகலாம் இங்கே போகலான்னு கூட்டின்னு வந்து இப்படி என்னை வந்து நூடுல்ஸ் ஆக்கி விட்டியே.
ஆன் பண்ணிட்டியா? நான் மட்டும் என்ன வேணும்னா பண்ணேன்? எல்லாம் இன்ஸ்டாகிராம் 4 வீடியோ பார்த்தேன். நாமளும் அந்த இடத்துக்குலாம் போகலாம், எல்லாரோடையும் ஜாலியாக பண்ணலாம், நாமளும் போய் குளிக்கலாம் ஜாலியாக அப்படின்னு நினச்சி வந்தா வருது. இங்கே கிழிச்சிருக்கு, அங்கே கிழிச்சிருக்கு, ஒரே கஷ்டம்பா.
இதில் வேற என்ன சொன்னால், அருவியில் குளிக்கலாம் குத்தாலத்தில் குளிக்கலான்னு வேறு பேச்சு வேறு இல்லை.
பார்த்துக்கலாம். அடுத்து ஒரு அருவி வச்சிருக்கேன், அங்கே பார்த்துக்கலாம்.
ஆழம்.
ஒன்றும் இல்லை, சாயங்காலம் 4:30 மணிக்கு கோயில் திறந்துருவாங்க. 3:30 மணி ஆச்சு. இன்னும் 1 மணி நேரம் தான். அதுக்கப்புறம் பிரசாதம் உண்டு. மேலே இருக்கிறது வந்து Mayilparai பாலமுருகன் சுவாமி கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலுக்கு வந்து நிறைய சிறப்பு இருக்கு. அதாவது இதுக்கு ஒரு கதை இருக்குது இந்த கோயிலுக்கு. என்னன்னா, இந்த ஊர் அடிவாரத்தில் யாரோ ஒருத்தர் அந்த காலத்தில் ஒரு ஜெயபால் அப்படின்ற ஒரு கனவுல வந்து இந்த மலைக்கு வந்து அடிக்கடி மயிலும் சர்ப்பமும் வந்துட்டு இந்த மலை இருக்கிற இடத்துல மறைஞ்சிருமா. அவர் வீடு கீழே எங்கேயோ இருக்கான். அவர் கனவுல வந்து ஒரு சர்ப்பமும் ஒரு மயிலும் வந்து தோன்றுமா. அது வந்து இங்கே வந்து மறைஞ்சிருமா. அது எதுக்குடா மறைஞ்சு போகுது மறைஞ்சு போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீண்ட நாள் அந்த மாதிரி கனவு வந்துட்டே இருக்கு. அப்புறம் ஒரு நாள் இங்கே வந்து பார்த்துருக்காரு இந்த இடத்துக்கு, அந்த மயிலுக்கு அதெல்லாம் சொன்ன இடத்துல. இந்த இடத்துல ஒரு வேல் மாதிரியான ஒரு உருவம் தெரிஞ்சதை தொடர்ந்து இவங்க ஒரு வேலை தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல நிறுவி வழிபட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து மேலே வந்து இப்போ அவ்வளோ தூரத்துக்கு கோயிலை வந்து கட்டியிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பிடிஓ, முன்னாள் தலைவர், இன்னாள் தலைவர்லாம் மேலெல்லாம் பேர்லாம் எழுதியிருக்காங்க. அந்த மாதிரி இங்கே இதெல்லாம் எழுதியிருக்காங்களே, ஒரு ஒரு கல்வெட்டுலையும் எழுதியிருக்கேன், இவங்கெல்லாம் காசு கொடுத்தாங்க, அவங்கெல்லாம் காசு கொடுத்தாங்க. ஆனால் இப்போ நல்லா டெவலப் பண்ணியிருக்காங்க பாரு. இந்த 30 வருஷத்தில் 2001லேருந்து தான் இந்த கோயில் வந்து பெருசு பண்ணதான். நான் வந்து கதைகளை படித்தேன், இந்த கோயிலை பற்றி ஒரு புக்கில் வந்து படிச்சுட்டு தான் வந்தேன். ஏதோ ஒன்று முருகரை பார்த்துருவோம். இந்த Mayilparai அப்படின்ற பேருக்குமே ஒரு காரணம் இருக்கான். என்ன அப்படின்னா, அந்த Kariparai சொன்னல, அதே மாதிரி இந்த மயில்பாறைன்ற பேருக்குமே ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. என்னன்னா, இந்த பாறைக்கு மேலே மயில்லாம் கூட்டம் கூட்டமாக இருக்குமா, சத்தம் கேட்குதுல்ல, அதே மாதிரி தான் இந்த மாதிரி தான் கூட்டம் கூட்டமாக அங்கங்கே மயில் இருக்குமா. அதனால வந்து Mayilparai அப்படின்னு வந்திருக்கு பெயர் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இப்போ இந்த முருகர் கோயிலுக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பேருந்து நிலையத்திலிருந்து மிட்டூர் வரை வந்து, மிட்டூர்லேருந்து ஆண்டியப்பனூர் வந்து, அங்கேருந்து குருசுலாப்பட்டு, இருமாப்பட்டு, பெருமாப்பட்டு ஆகிய போகிற வழியில் ஒரு பெரிய நுழைவாயில் இருக்கும், Mayilparai murugan கோவில் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து வழி தெரியல அப்படின்னாலுமே ஆண்டியப்பனூர் வந்துட்டு அங்கேருந்து கூகுள் மேப்பில் நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாலுமே உங்களுக்கு வந்து Mayilparai murugan கோயில் அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கிடச்சிரும். நான் உங்களுக்கு லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஏன்னா இந்த இடத்துக்கு சரியான வழி தெரியாதவங்க நிறைய பேர் வழி மாற்றி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்படி நீங்கள் திருப்பத்தூர்லேருந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் வழி கிட்ட, அதாவது kurisilapattu வந்து இங்கே அப்படியே ஈஸியாக வந்துடலாம். இங்கே 350 படிக்கட்டு மேலே ஏறினீங்க அப்படின்னா சாமியை போய் தரிசனம் பண்ணிக்கலாம்.
கோயில்களில் என்னென்ன
சன்னதிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனுமார் சன்னதி இருக்குது, விநாயகர் சன்னதி இருக்குது, முருகர் சன்னதி இருக்குது, சிவன் பார்வதிக்கு ஒரு தனி சன்னதி இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு ஒரு தனி சன்னதி அமைச்சிருக்காங்க. 350 படிக்கட்டு மேலே ஏறி வந்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து நீங்கள் போய் விநாயகரை தரிசிக்கலாம். விநாயகர் தரிசிட்டு முருகர், முருகர் பக்கத்தில் சிவன், சிவனுக்கு பக்கத்தில் அம்மன், அப்படியே அடுத்தடுத்து பின்னாடி வந்து அனுமார் இருக்கிற சன்னதிகளை நம்ம வந்து பார்க்க முடியும். பாலமுருகன் சித்தர் பீடம் இந்த கோயில் பேர். ஆக்சுவலாக இங்கே அந்த ஜெயபால் சுவாமி அப்படின்றவர் தான் இந்த கோயிலை வந்து பராமரிப்பு பண்ணுறாரு. அவர் அங்கே இருக்கார். இன்னைக்கு சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லை, இன்னொரு நாள் பேசலாம் தம்பி, நாளான்னைக்கு கிருத்திகை வருது, அதனால் கோயிலில் வந்து சுத்தப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருது, அதனால் இன்னைக்கு நான் பேசக்கூடிய சூழ்நிலை இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் கோயிலை வந்து பார்த்ததுல மனநிறைவாக இருக்குது. முருகரை நாங்கள் பார்க்க முடியல அப்படின்னாலுமே இங்கே இருக்கக்கூடிய வேலை தரிசனம் பண்ணோம். மேலே முருகர் கோயில் வந்து இப்போ பூட்டி பராமரிப்பு பணி நடந்துகிட்டு இருக்கிறதுனால நாங்கள் வந்து செய்ய முடியல. நாங்கள் வந்து மேலே போய் அதை வீடியோவில் காட்ட முடியல அப்படின்றது வருத்தமாக இருந்தாலும் இங்கே வந்தது ஒரு சந்தோஷமாக இருக்குது.
Kariparai.
அருவிக்கு போயிட்டு நாங்கள் ஏமாந்தது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ இந்த கோயிலுக்கு வந்து முருகரை பார்க்க முடியாத ஒரு ஏமாற்றம், இந்த நாள் முழுக்கும் ஒரு சின்ன ஏமாற்றமாக தான் முடிஞ்சது. இருந்தாலும் வேலை தரிசனம் பண்ணது ஒரு மன நிறைவாக இருக்குது. இந்த மன நிறைவோட இந்த இடத்துல இருந்து நம்ம விடைபெறலாம். அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு திருப்பத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு நான் வீடியோ பதிவிடுறேன். என் நிறைய பேர் வந்து என்ன கேட்டுட்டு இருந்தாங்க, என்னப்பா தொடர்ந்து வந்து கோயில்களையும் மலைக்கு மேலே இருக்கிற கோயில்களையும் தான் வந்து வீடியோ எடுத்து போட்டுட்ருக்க, மற்ற மதத்தினரோட கோயில்கள்லாம் இல்லையா, இல்லை மற்ற வழிபாடு தலங்கள்லாம் திருப்பத்தூரில் இல்லவே இல்லையா அப்படின்லாம் கேட்டீங்க. போன வாரம் வந்து ஆக்சுவலாக நான் வந்து திருப்பத்தூர் மாவட்டத்திலே ஒரு மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு சர்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய இங்கே புதுப்பேட்டை சாலையில் இருக்குது. அந்த சர்ச் வந்து என்னென்னா கோயில் வடிவில் இருக்கும். அந்த சர்ச்சை வந்து எப்படியாவது போயிட்டு அவங்க கிட்ட கேட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணி வீடியோ எடுக்கலாம் தான் போனேன். அவங்க நான் கெஞ்சி கேட்டும் பார்த்தாச்சு, கொஞ்ச நேரம் பேசியும் பார்த்துட்டேன். அவங்க வந்து அதுக்கு அனுமதி கொடுக்கல. ஆனால் அங்கே எடுத்திருந்தேன் அப்படின்னா அது ஒரு நல்ல வீடியோ வந்திருக்கும். நாங்களும் எல்லா இடத்துலையும் போயிட்டு வீடியோ எடுத்து எக்ஸ்ப்ளோர் பண்ண தயாராக தான் இருக்கிறோம். எங்களுக்கு அனுமதி கொடுத்தீங்க அப்படின்ற பட்சத்தில் நாங்கள் எங்கே வேணாலும் தாராளமாக வந்து வீடியோ எடுக்க தயாராக இருக்கோம். எக்ஸ்ப்ளோர் பண்ணி அதை மக்களுக்கு காட்ட தயாராக இருக்கும். ஏன் காட்டணும் அப்படின்னா, நம்ம ஊருக்குள்ளே இப்போ இந்த Mayilparai முருகர் கோயில் அப்படின்றது எனக்கு வந்து இந்த ஒரு வாரமாக தான் தெரியும் இந்த இடத்துல இருக்குது அப்படின்றது. இந்த மாதிரி பல கோயில்கள், பல வழிபாட்டு தலங்கள், பல அதிசயங்கள் நிறைந்த இடங்கள் வந்து மறைஞ்சு இருக்குது. அதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சேனலோட நோக்கம். அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு நல்ல இடத்துல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரையிலும் இருந்து நான் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி.